ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, விலங்குகளின் இளமை பெயர். இந்த இது வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். இது வந்து எந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்கங்கிறத வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். இந்த கேள்வியும் தவறுதலாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? என்னங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் சொல்கிறேன், என்ன தவறுதலாக கேட்டிருக்காங்கங்கிறத சொல்கிறேன். அடுத்து வந்து எந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நவ்வி அதனுடைய இளமை பெயர். இப்போ பாருங்கள், பேஜ் நம்பர் 393. ஆடு, குதிரை, நவ்வி, உழை, புல்வாய் என்று சொல்லப்பெற்ற ஐந்தும் மரி என்ற இளமை பெயரை உடையன. ஓகேவா? அடுத்து பாருங்க, பார்ப்பு, பிள்ளை என்னும் இரண்டும் பரப்பனவற்றின் இளமை பெயர்களாகும். இவை இரண்டும் ஊர்வனவற்றிற்கும் உரியன. ஓகேவா? பார்ப்பு பிள்ளைங்கிறது பறக்கக்கூடிய பறவைகளுக்கு மட்டும் சொன்னாலுமே இளமை பெயர், அது வந்து ஊர்வனவற்றிற்கும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி விதி சொல்லியிருக்காரு. அடுத்தது அவை ஆமை, உடும்பு, ஓந்தி, முதலை முதலையான இந்த ஊர்வனவற்றிற்கும் இந்த பார்ப்பு பிள்ளைங்கிற இளமை பெயர் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு கேள்வியில் இருந்தது வந்து முதலை, முதலைக்கு வந்து பார்ப்பு. ஓகேவா? அடுத்தது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, உடும்புக்கு ஓந்தி. உடும்புக்கு வந்து ஓந்திங்கிற இளமை பெயரை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து உடும்புங்கிறது ஒரு விலங்கினம், அடுத்தது ஓந்திங்கிறது அந்த பச்சோந்தி. அப்போ இது வேறு, இது வேறு. இது எப்படி வந்து உடும்புக்கு இளமை பெயராக ஓந்தியை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை. ஓகேவா? உடும்புங்கிறது வேறு விலங்கினம், ஓந்திங்கிறது வேறு விலங்கினம். அப்போ ஆமை, உடும்பு, ஓந்தி, முதலை இது நான்குக்குமே இளமை பெயர் பார்ப்புன்னு தான் கொடுத்துருக்காங்க. இவங்க உடும்புக்கு ஓந்தின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுவும் வந்து தவறுதலாக உள்ளது. அதில் உள்ள மீன் கெண்டை, இதுக்கு வந்து இளமை பெயர் வந்து சினைன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து அது கிடைக்கல. வேறு யாருக்கும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா எந்த புக்கில் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது எந்த புக்கு அப்படின்னா தொல்காப்பியம் காட்டும் வாழ்க்கை அப்படிங்கிற புக்கு. இதில் வந்து ஒரு 15 பக்கம் இருக்குது, அதை படித்தா போதுமானது. ஓகேவா? 15 பேஜஸ் மட்டும் படித்தால் போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.